நமஸ்காரம். இன்னையோட proverb, always give without remembering and always receive without forgetting. பியூட்டிஃபுல்லான ப்ரா ப்ராவர்புங்க. ரொம்ப அழகாக போட்டிருக்கா. எதை ஞாபகம் வச்சுக்கணும், எதை மறக்கணும். ரொம்ப அழகாக, ரொம்ப ரொம்ப அழகான கருத்துங்க. ரொம்ப அழகான கருத்து. நல்ல புரிஞ்சுட்டேன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஏன் அந்த மாதிரி சொல்கிறா, அதாங்க, அதையே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். Always give without remembering. இப்போ நிறைய பேர் கிவ் அப்படிங்கிறது வந்து என்ன வேணால் இருக்கலாம், பைசாவாக இருக்கலாம், சாப்பாடாக இருக்கலாம், துணிமணியாக இருக்கலாம். அந்த கிவ் அப்படிங்கிறது வந்து எனி கைண்ட், எனி திங். சில வார்த்தைகள்லாம் நம்ம கூட சில நேரங்களில் you could have given, அதாவது நம்ம சொல்லியாச்சுனாலே it is it is understood, it is giving மாதிரி தான். ஏன்னா நம்ம வார்த்தைகள்லாம் கீழே விழுந்தாச்சுன்னா அள்ள முடியாது அப்படின்னு பெரியவாள்லாம் நமக்கு சொல்லியிருக்கா. ஸோ நம்ம சொல்லிட்டோம்னா நம்ம என்ன பண்ணிடணும், அதை மறந்துடணும். பைசா நிறைய பேர் கொடுத்துட்டு என்னால் தான் கொடுக்க முடியும், எங்கிட்ட தான் அவள் வந்து கேட்டா பத்தியா அப்படின்னு அவள் தலகணத்தில் பேசுவாள். அது ரொம்ப தப்பு. எதுவுமே உங்களோடது கிடையாது. ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், எதுவுமே உங்களோடது கிடையாது. இன்னைக்கு நீங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு அமௌண்ட்டு ஏதோ ஒன்று கொடுத்தேள் அப்படின்னாலும் you are in the form, அதாவது கடவுள் வந்து உங்கள் மூலமாக அவளுக்கு கொடுக்க வச்சிருக்கார். இதுதாங்க உண்மை. என்னோட பைசா அப்படின்னு நம்ம எதையுமே உரிமை கொண்டாட முடியாது. அதனால்தான் வித்தவுட் ஃபர் ரிமெம்பரிங் அப்படின்னு ரொம்ப அழகாக போட்டிருக்கா. ரொம்ப அழகான தத்துவமான ப்ராவர்ப் இதுதாங்க. நம்ம எதையுமே நம்ம வந்து நம்ம கொடுத்துட்டானா எஸ். இதில் வந்து இன்னும் ரொம்ப கலோக்கியலாக ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக போனோம் அப்படின்னா ருணம் அப்படின்னும். ருணம் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கடன் பட்டிருப்போம். அப்போ அந்த கடன் பட்டது வந்து நம்ம கொடுத்தாச்சுன்னா அப்பா ருணம் போயாச்சுப்பா அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். அப்போ அந்த கடன் தீந்து போச்சு, இப்போ நமக்கு இன்னாருக்கு கொடுக்க வேண்டியது ஆச்சு. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்க கூடாது. அதே second part, always receive without forgetting. இந்த ரிசீவ் அப்படிங்கும்போது என்னன்னா அது உங்களோடது, அது உங்களுக்கானது, கடவுள் உங்களுக்கு கொடுக்குறார். அப்போது அதை நம்ம ஃபர்கெட் பண்ணக்கூடாது. அதை நம்ம வந்து நன்றி உள்ளத்தோட thank you thank you நம்ம சொல்லணும். அது யார் மூலமாகவோ என்னவானா இருக்கலாம். இப்போ நம்ம ஒரு வெத்தலை பாக்கு வாங்கிக்க போகிறோம், ஒரு ஆற்றுல வந்து புடவை வச்சு கொடுக்குறா அப்படின்னா, அப்போது அந்த புடவை வச்சு கொடுக்குறா அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணோம், we are receiving. அதை நம்ம வந்து மறக்கக்கூடாது. ஸோ கடவுள் வந்து அவ அந்த ரூபம் மூலமாக உங்களுக்கு கடவுள் புடவை கொடுக்குறார். இதுதாங்க தாத்பரியம். இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நமக்கு வருது, அது என்னோடது. அது இப்போ இப்போ யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு பைசா கொடுக்குறான்னு வச்சுப்போமே. இந்த நாங்கெல்லாம் மலை மலையாளத்துலலாம் பார்த்தோன்னா விஷு கை நீட்டம் அப்படின்பா. இந்த விஷு மாதம் ஏப்ரல் மாதம் வரக்கூடிய வருஷப்பருப்பு, மலையாள விஷு ப வருஷப்பருப்பில் வந்து கை நீட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சில கோவில்களில் குருவாயூர்லலாம் பார்த்தோன்னா எல்லாருக்கும் ஒரு ரூபா காயின் கொடுப்பா. இங்கேயும் நிறைய தமிழ் நம்ம தமிழ்நாட்டிலையும் நிறைய மலையாள கோவில்களெல்லாம் பார்த்தோன்னா அழகாக அலங்காரம்லாம் பண்ணி வந்தவா அத்தனை பேருக்கும் ஒரு ரூபா காயினை கொடுப்பா. ஸோ அதை நம்ம மறக்கக்கூடாது, அதை ரொம்ப ஜாகிரதையாக வச்சுக்கணும். ஏன்னா அது யூ அது கடவுள் உங்களுக்கு கொடுக்குறார். ஸோ அதை வந்து நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கணும். அதான் நம்ம வாங்கும்போது ரொம்ப அழகாக சந்தோஷமாக பவ்யமாக நம்ம வாங்கணும். கொடுக்கும்போது கர்வமாக இருக்கக்கூடாது, கர்வமாக இருக்கக்கூடாது. உன் ரெண்டு விஷயம் நீங்கள் நினச்சிக்கணும். ஒன்று ருணம், இன்னொன்று என்னன்னு கேட்டால் நம் நம்ம வந்து கொடுக்குற ஸ்திதியில் கடவுள் வச்சிருக்காரே அதுக்கு ஒரு நன்றி. ஒரு ஆள் வந்து நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று கேட்குறாரு, நம்ம ஒருத்தர் கொடுக்குறோம் அப்படின்னா, ஓ நம்ம கை கொஞ்சம் மேலே இருக்கு பத்தியா கடவுளே அதுக்கு ஒரு நன்றி அப்படின்னு நம்ம சந்தோஷப்படணும். வெளிய கர்வப்படக்கூடாது. கர்வப்பட்டேள் அப்படின்னா அன்னைக்கே ஸ்டாப். அதனால் தயவு செய்து இந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் கற்றுண்டேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக you will receive அபண்டன்ஸுங்க, abundance. ஏன்னா நம்ம கடவுளோட இஷ்டமான பசங்கள், குழந்தைகள். ஸோ இஷ்டமான குழந்தைகள்னால் கண்டிப்பாக இப்போ டீச்சராக இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், இஷ்டமாக இருந்தால் டக்கு டக்குன்னு எத்தையோ ஒன்று கொடுப்பார்ல, ஒரு சாக்லேட்டோ ஒரு பென்சிலோ சம்திங் சம்திங் பிக் திங்கோ ஸ்மால் திங்கோ எதுவானாலும் கொடுப்பா இல்லையா? ஸோ நம்மெல்லாம் கடவுளோட இஷ்டமான குழந்தைகள். அதனால் இந்த ரேக்கி இதெல்லாம் நீங்கள் படிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், we you are very close. பஞ்சபூதங்களுக்கு ரொம்ப பாண்டு நெருங்கினா இருந்ததுனால பஞ்சபூதம் is ready to give you everything. அப்போ you are receiving. அப்போது இந்த பிளாட்ஃபார்ம் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டை விட செகண்டு தான் ஜாஸ்தி. You will without forgetting you have to receive. என்னெல்லாம் நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்களோ அதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக மறக்கக்கூடாது. என்ன இன்னார் மூலமாக நம்ம கிடச்சது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மறக்கக்கூடாது. அதே சமயத்தில் இன்னார் ஒருத்தர் உங்களுக்கு ஒரு புடவை கொடுத்தா அப்படிங்கும்போது அவ அவளும் வாழ்க வளமுடன் அப்படிங்கிற நம்மளும் வாழ்த்தணும். அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவள் நன்னா இருந்தால் தான் நமக்கு இன்னும் இப்படி புடவை கொடுத்துட்டே இருப்பா அப்படின்னு நம்ம சந்தோஷமாக நினைக்கணும். ஸோ இந்த விஷயங்களை வந்து இந்த பிளாட்ஃபார்ம்ல நீங்கள் கற்றுண்டேள் அப்படின்னா தெய்வ குழந்தைகள்ங்க நம்ம எல்லாருமே. So you you have to have அப்படி அழகாக நம்ம வாங்கிக்கணுங்க. ரெட்டியாக சந்தோஷமாக கடவுள் என்ன கொடுத்தாலும் சந்தோஷமாக ஏற்றுண்டு thank you thank you thank you அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கணுங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிக்கும். And if you find my messages informative, try to share among your contacts. Bye.